நடிகர் Pasupathy மற்றும் விதார்த்தோடைய நடிப்பில் இப்போ சமீபத்தில் ஒரு வெப் சீரிஸ் வெளிவந்துச்சு, kutrampurinthavan அப்படின்ற ஒரு வெப் சீரிஸ் தான். இது ரசிகர்கள் மத்தியில் நல்லாவே ரீச் ஆயிருக்கு. ஸோ இது சம்மந்தமாக Pasupathy கிட்ட வந்து கேட்டபோது, நான் வந்து பொதுவாகவே ஒரு கதாபாத்திரத்தில் நடிக்கிறேன் அப்படின்னா இந்த டே டு டே லைஃப்பில் அது வந்து எந்த அளவுக்கு வந்து பொருத்தமாக இருக்கும், எந்த அளவுக்கு வந்து அந்த கேரக்டர் வந்து ஒரு மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகும், இதெல்லாம் தான் நான் வந்து பார்ப்பேன். அதெல்லாம் எனக்கு ஓகே ஆயிடுச்சுன்னா நான் வந்து நடிச்சிருவேன், அவ்வளோதான். ஒரு இயல்பாக இருக்கா அப்படின்னு வந்து பார்த்து நான் வந்து நடிச்சிருவேன். மற்றபடி இந்த படம் இல்லை இந்த சீரீஸ் வந்து நூறு கோடி வந்து வருமா, வசூல் வருமா, இல்லை இந்த படம் வந்து விருது வாங்குமா அப்படின்ற வேலையெல்லாம் நான் வந்து பார்க்க மாட்டேன். அதெல்லாம் என் வேலையும் கிடையாது. இன்னும் ஓப்பனாக சொல்லணும்னா இதை வந்து ஒரு செல்ஃபிஷ்னு கூட நினச்சிக்கலாம். என்னுடைய கதாபாத்திரத்தை மட்டும்தான் நான் வந்து நோக்கி பார்ப்பேன். அது பெஸ்ட்டாக இருந்துச்சுன்னா நான் வந்து நடிப்பேன், எனக்கு ஓகேவா சாட்டிஸ்ஃபைங்காக இருந்துச்சுன்னா நான் வந்து நடிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அவருடைய பாலிசி தான், அவருடைய கதாபாத்திரம் எல்லாமே வந்து பேசும் வகையில் இருக்குது, ரசிகர்கள் நினைக்கும் வகையில் இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.